அப்போ நீர்ப்பாய்ச்சி நீர்ப்பாய்ச்சின்னு சொன்னனால நாங்களும் இப்போ இந்த வருஷம் நீர்ப்பாய்ச்சியார், அந்த அடுத்த வருஷம் நீர்ப்பாய்ச்சியாருன்னு காலப்போக்கில் அந்த வார்த்தை அப்படி புழங்கிட்டு இருக்கு.
நீர்ப்பாய்ச்சினே புழங்கி போச்சு.
அந்த நீர்ப்பாய்ச்சின்னு ஆகிக்கிச்சு. யாருமே ஒரு பெரிய ஆளுகளே எங்களை வந்து ஏப்பா நீர்ப்பாய்ச்சி இந்த வட்டம் நீயா இப்படின்னு கேட்பாங்க.
ம். ஆ. சரி.
நம்ம தான் நீர்ப்பாய்ச்சின்னு சொல்லிக்கிறோம்.
இப்போ மடைக்குள்ள உள்ள முங்கி வந்து அந்த கல்லை எடுக்கிறீங்க இல்லையா உள்ள, அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்
எந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும்? ஏற்கனவே பயிற்சி அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கா? நாலிவா கட்டையா?
ஆமாம், நாளிவா கட்டுன்னு தான் சொல்லு உலகப்படி நான் கேட்டேன், எங்கள் அப்பா அம்மாக்குன்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி சரி. ஆ
அப்போ அது அந்த நாளிவா கட்டியில் ஒரு கட்டை, ஒரு நல்ல ஊசியை செதுக்கி அந்த ஓட்டை அடைக்கிற மாதிரி ஒரு கட்டை, அந்த கட்டைக்கும் ஒரு இரும்பு ராடுக்கும் ஒரு தொடர்பு.
ஆ ஆ. ஆஹா. ஆஹா.
மேலே இருந்துக்கிட்டு அந்த இரும்பு ராடை தூக்கிட்டு ஒரு கல்லை வச்சுருவோம் அந்த ஹோல்ஸுக்கு.
ஆ.
எந்த ஹோல்ஸுக்கு அந்த மேலே கம்பிக்கு பக்கத்தில் சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதில் தண்ணியால் கூட்டி குறைச்சிக்கலாம்.
ஆ ஆ. சரி.
அந்த இல்லை ஒரு அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி இடத்த மம்பட்டிட்டு கொத்தி தண்ணி பாய்ச்சி அதில் தொளி கிளி அடித்து அந்த விதையை போட்டுருவாங்க.
ஆ. ஆ ஆ. ஆ.
ஒரு 21 நாள் கழித்து அதவே பிடுங்கி மறுபடியும் இந்த பாக்கி உள்ள நிலங்கள்லாம் தொளி மாதிரி அடித்து அதில் அந்த நடுவை போடுவோம்.
ஆ. ஓஹோ. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கும்.
இப்போ கரடிக்குளம் பகுதியில் நம்ம இருக்கிறோம்.
சரி.
கரடிக்குளத்தோட நீர்ப்பாய்ச்சியாக நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களை பற்றி விசாரிக்கும் போது நீர் குடும்பர் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, உண்மைதான்.
நீர் குடும்பர்னா என்ன, நீர்ப்பாய்ச்சினா என்ன, அதை குறித்து சொல்லுங்கய்யா.
அதை இப்போ எங்களுக்கு புரியாத காலத்தில் நீர் குடும்பருங்கிறத வந்து நாங்கள் ஒரு ஜாதியாக நினச்சோம்.
சரி.
ஏன்னா அந்த குடும்பம் மாறுன்னு நம்ம ஒரு சொல்லு உலகம் இருக்கு இல்லையா, அதனால் நீர் குடும்பம் அந்த குடும்பம் சாதியாக இருக்கும்போது சாதியை சேர்த்து வச்சுருப்பாங்க நினச்சோம்.
ஆமாம். ஓஹோ. ஆ.
அப்புறம் காலப்போக்கில் எங்கள் அப்பாவெல்லாம் வந்து அதை நீர்ப்பாய்ச்சின்னு தான் சொல்லி பழக கேட்டிருக்கேன்.
சரி.
அப்போ நீர்ப்பாய்ச்சி நீர்ப்பாய்ச்சின்னு சொன்னனால நாங்களும் இப்போ இந்த வருஷம் நீர்ப்பாய்ச்சியார், அந்த அடுத்த வருஷம் நீர்ப்பாய்ச்சியாருன்னு காலப்போக்கில் அந்த வார்த்தை அப்படி புழங்கிட்டு இருக்கு.
நீர்ப்பாய்ச்சினே புழங்கி போச்சு.
அந்த நீர்ப்பாய்ச்சின்னு ஆகிக்கிச்சு. யாருமே ஒரு பெரிய ஆளுகளே எங்களை வந்து ஏப்பா நீர்ப்பாய்ச்சி இந்த வட்டம் நீயா இப்படின்னு கேட்பாங்க.
ம். ஆ. சரி.
நம்ம தான் நீர்ப்பாய்ச்சின்னு சொல்லிக்கிறோம்.
ஆ. எப்போ முத முதல்ல வாரீங்க இங்கே இந்த பகுதிக்கு, கரடிக்குளம் பகுதிக்கு?
கரடிகுளம் போதிக்கு நான் பிறந்தது இங்கே தான்.
சரி.
என்னோட தாத்தா, எங்கள் அப்பாவோட அப்பா இங்கே தான் பூர்வீகம்.
எத்தனை தலைமுறையாக வந்து இந்த நீர்ப்பாய்ச்சி வேலையை செய்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கணக்கு இருக்கா உங்கள்கிட்ட?
தலைமுறைங்க எங்கள் தாத்தா பார்த்ததாக எங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி.
எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார்.
ஆ.
ஏன்னா அவர் இந்த கூட்டம் வந்து மடை திறக்கிறதுக்கெல்லாம் அவர்கிட்ட சொல்லுவாராம்.
சரி.
எங்கள் அப்பாவும் அதை பழகி சொல்லியிருக்காரு.
ஆ.
இது இப்படி திறக்கணும்பா, இப்படி முங்கணும்பான்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஓஹோ. ஆ.
அப்புறம் எனக்கு தெரிய வந்து 3 பகுதி வந்து 9 ஆண்டுக்கு எனக்கு ஒரு தடவை ஒரு தடவை வரும்.
ஆ.
அதில் வந்து தம்பி ஒரு தடவை பார்த்துருக்காப்புல, நான் 2 முறை பார்த்துட்டேன்.
ஆ. ஓஹோ! 2 முறை, ஒரு முறைங்கிறது எத்தனை ஆண்டுகள்?
அதான்
9 வருஷம், 9 ஆண்டுக்கு ஒரு முறை எனக்கு வரும்.
ஓஹோ! ஆ.
சுழற்சி முறையில் வந்துக்கிட்டே இருக்கும்.
எனக்குங்கிறத விட எங்கள் அப்பாவுக்கு.
ம். ஆஹா. ஆ.
இப்போ அந்த ஒரு முறை, அந்த 9 ஆண்டுக்கு ஒரு முறை வருதா நானும் என் தம்பியும் பங்கு வச்சுக்கணும்.
சரி. ஓ!
இப்போ இந்த 9 ஆண்டில் நான் பார்த்தோம்னா இதுக்கடுத்த 9 ஆண்டு வரும்போது என்னோட தம்பி பார்க்கணும்.
ஓ! அப்படி மாற்றி மாற்றி பிரிச்சுக்கிறீங்க.
ஆமாம், அவர் பார்க்க விருப்பம் இல்லைன்னா அண்ணன் நீங்கள் பாருங்கன்னா நான் அவர் சர்வ நான் பார்த்துக்கிருவேன்.
ஆ. ம். இப்போ மடைக்குள்ள உள்ள முங்கி வந்து அந்த கல்லை எடுக்கிறீங்க இல்லையா உள்ள, அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
எந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும்? ஏற்கனவே பயிற்சி அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கா?
அதான் அந்த நீர் அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது உள்ளே இழுக்கும்.
ஆ ஆ.
உள்ளே இழுக்கும்னா அந்த ஹோல்ஸ் வந்து சின்னதாக இருக்கு இல்லையா, ஆனால் நம்மளோட உடம்பு அது உள்ளுக்க இந்த ஏற்கனவே பழைய காலத்து நடைமுறையில் அண்ணன் சொன்னார், அது அவருக்கு தெரிஞ்சவன் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ. ஆ. ஆ ஆ.
அப்புறம் அந்த நடைமுறை நாங்கள் பார்த்ததில்ல, பட் அது இருந்திருக்கலாம்.
சரி. ம்.
இப்போ உள்ள வழக்கம் என்ன அப்படின்னா, கீழே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை அடி, அரைக்கு அரை தான் அந்த ஹோல்ஸ், முதல் ஹோல்ஸு.
ம். ம் ம் ம்.
அதுக்கு பேர் புலிக்கண்ணுன்னு சொல்லுவோம் நாங்கள்.
என்ன பேர்?
புலிக்கண்ணு.
புலிக்கண்ணு. ஆ ஆ.
ஆமாம், புலிக்கண்ணுன்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
நீங்கள் சொல்கிற அந்த கரையில் இருக்க.
ஆ.
அதான் இப்போ நடைமுறை தான் சொல்கிறேன் நான்.
ஆ ஆ.
இப்போ கீழே இருக்க வந்து புலிக்கண்ணுன்னு சொல்லுவோம்.
சரி.
இப்போ நடைமுறை இப்போ இருக்கிற மடையில் அடிப்படை தான் எனக்கு தெரியும்.
ஆஹா. ஆ.
அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு மேலே ஒரு ஹோல்ஸ் இருக்கும்.
ம். சரி.
அந்த ஹோல்ஸுக்கும் அந்த ஹோல்ஸையும் அடைக்கணும். கீழே உள்ள ஹோல்ஸ் தான் தண்ணி அழுத்தம் இருக்கும்போது நாங்கள் போய் அடைக்கிற கஷ்டமாக இருக்கும்.
ஓஹோ! ஆ.
ஏன்னா அது ஆரம்பத்தில் அது திறக்கக்கூடிய அவசியம் இருக்காது.
ஆ ஆ ஆ.
தண்ணீர் நிறைய பெருகிடுச்சு, விவசாயத்துக்கு திறந்து விடுறோம் அப்படின்னா அந்த கீழே புலிக்கண்ணு திறக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓஹோ!
அந்த மேலே உள்ள ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் நாளிவா கட்டுன்னு சொல்லுவோம்.
நாலு வாக்கட்டையா?
ஆமாம், நாளிவா கட்டுன்னு தான் சொல்லு உலகப்படி நான் கேட்டேன், எங்கள் அப்பா அம்மா கூட சொல்லியிருக்காரு.
சரி சரி சரி. ஆ.
அப்போ அது அந்த நாளிவா கட்டியில் ஒரு கட்டை, ஒரு நல்ல ஊசியாக செதுக்கி அந்த ஓட்டை அடைக்கிற மாதிரி ஒரு கட்டை.
ஆ ஆ. ஆஹா.
அந்த கட்டைக்கும் ஒரு இரும்பு ராடுக்கும் ஒரு தொடர்பு.
ஆஹா.
மேலே இருந்துக்கிட்டு அந்த இரும்பு ராடை தூக்கிட்டு ஒரு கல்லை வச்சுருவோம் அந்த ஹோல்ஸுக்கு.
ஆ.
எந்த ஹோல்ஸுக்கு அந்த மேலே உள்ள கம்பிக்கு பக்கத்தில் சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதில் தண்ணியால் கூட்டி குறைச்சிக்கலாம்.
ஆ ஆ. சரி.
அந்த கட்டை வந்து ஊசியாக இருக்கு இல்லையா?
ஓ! உங்களை அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிருவீங்க.
ஆமாம், நாங்கள் இப்படி திறந்துக்கிட்டு அங்கே வெளியே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் தண்ணி அழுத்தமாக இருக்கும்போது நிறைய போகும்.
ஆஹா.
அதில் அந்த கட்டையை கொஞ்சம் ஓட்டை அடைக்கிற மாதிரி முக்கால்வாசி வச்சிட்டோம்னா கொஞ்சம் குறைய போகும்.
ஆஹா. ஓஹோ!
இப்படித்தான் எங்களோட பாசம்.
ம்.
அந்த நாளிவா கட்டை மட்டும் முழிஞ்சு கீழே வந்தால் பிறகு அந்த புலிக்கண்ணை திறப்போம்.
ஆ. அதுக்கப்புறம் தான் அந்த புலிக்கண்ணையே திறப்பீங்க.
ஆமாம், அந்த புலிக்கண்ணை அழுத்த தண்ணி அழுத்தம் அது வரைக்கும் அதிகமாக இருக்கும்.
ஓஹோ!
அந்த புலிக்கண் அந்த கட்டையில் உள்ள தண்ணி மட்டம் கீழே வந்துடும் இல்லையா, அதுக்கப்புறமா அப்போ முங்கித்தான் திறக்க வேண்டியிருக்கும் அதை.
ஆ ஆ. ஓஹோ!
அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலே முங்கி தான் திறக்க வேண்டியிருக்கும்.
ஆஹா.
அதுக்கப்புறம் நம்ம கண் பார்வையில் தெரியும்,
ஓ! அதுக்கப்புறம் நீங்க ஈஸியா அத பண்ணிக்கிறேன்.
ஈஸியாக திறந்துக்கிறோம், வச்சுக்கிறோம்.
அ, அ, ஆ. இப்ப எத்தனை ஏக்கர் பரப்பளவுல வந்து இந்த விவசாயத்த வந்து நீங்க பார்க்குறீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 100 ஏக்கருக்கு மேலே இருக்கும். 100-150 ஏக்கருக்கு இருக்கும்.
ஓஹோ! 100, 150 ஏக்கர் போல.
150 ஏக்கர் இந்த குளத்தை இருக்கலாம்.
அந்த கால்வாயெல்லாம் அமைக்கிறதெல்லாம் வந்து நீங்க தான் அமைப்பீங்களா?
கால்வா வந்து முன்னால் அந்த அமைஞ்சு இருக்குது.
ஆ.
அதை ஒவ்வொரு பருவத்திலையும் நாங்கள் நெல் ஏன்னா இது இங்கே வந்து விவசாயம் மழை பெஞ்சால் தான் நெல்.
ஆமா. ஆ.
அந்த மழை பெஞ்சு இந்த வருஷம் இந்த ஆண்டு நெல் விளையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் வரும்போது நாங்கள் எல்லாம் பொதுமக்கள்கிட்ட வந்து அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு விவசாய இடம் வச்சுருக்காங்க இல்லையா, இடமும் இப்போ நாங்கள் கணிக்கிற செண்டு இது ஏக்கர்லாம் பேச மாட்டோம்.
ம், ம். சரி. ஆ, ஆ, ஆ. சரி.
மரக்கான்னு இருக்குது.
ஓஹோ!
ஒரு மரக்கான்னு சொல்லி இப்போ சில விவசாயிகள் 10 மரக்கா வச்சுருப்பார், சில விவசாயிகள் 5 மரக்கா வச்சுருப்பார், 2 மரக்கா வச்சுருக்க விவசாயி இருக்காங்க.
ஓஹோ! உங்க அளவு வந்து மரக்கா அப்படின்னு தான் சொல்லுவீங்க.
ஆமாம், எங்கள் அளவு மரக்கா தான் சொல்லுவோம்.
ஓஹோ! ஆ.
அந்த ஒரு மரக்காலுக்கு நல்லா விளைஞ்சா 3 மூடை வரணும்.
ம்ஹ்ம். ம்.
இப்போ 5 மரக்கா இருந்துச்சுன்னா அவருக்கு நல்லா விளைஞ்சுன்னா மேனின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர்.
ஆ. ஆ.
அது 15 மூடை வரணும்.
ஓஹோ!
இந்த ஒரு மரக்காலுக்கு வந்து நாங்கள் ஒரு கூலி இப்போ இந்த ஆண்டு வாங்கின கூலி வந்து 90 ரூபா வாங்கினோம்.
ஓஹோ! ஆ.
ஒரு மரக்காலுக்கு 90 ரூபா கூலி வாங்கினோம்.
ஆ.
நாங்கள் வாங்கிற 3 மெயின் வாய்க்கால் இருக்குது, 3 வாய்க்கால்.
ஆஹா.
இது வந்து இந்த குளத்தில் ஆரம்பித்து எங்கள் எல்லா கடைசி வரை போகும்.
ஆ, ஆ. சரி.
அங்கே வரைக்கும் ஆள் கூலி கொடுத்து வெட்டுவோம்.
ஆ.
இந்த மக்கள்கிட்ட தான் அந்த பணம் வாங்குவோம்.
ஆஹா.
எங்களோட மேற்பார்வைக்கு அந்த சம்பளமும் கிடையாது, இந்த பராமரிப்புக்கு எதுவும் கிடையாது.
ஆ. ஆ. நீங்க அந்த நெல்லுல தான் வாங்கிக்கிறணும்.
அதை ஆமாம், அந்த வசூல் பண்ணுறோம்ல அந்த காசில் நாங்கள் எங்களுக்கு எடுக்க முடியாது.
ம். ஆ.
மேக்ஸிமம் அந்த கூலியே சரியாக போகும்.
ம்.
அதை வச்சு நாங்கள் முடிப்போம்.
ஓஹோ!
அந்த வாய்க்கால் வெட்டி முடிஞ்சு அப்புறம் அவரவர் தொழி அடிப்பாங்க இல்லையா.
ம், ம்.
உள்நாள் காலத்துலலாம் என்ன பண்ணாங்கன்னா உழவு அடித்து அதை மரம் அடித்து நெல் விதைச்சி மரம் அடிப்பாங்க.
ஆமா. ஆ, ஆ.
ஜனங்கள் பரசுவாங்க, அதை மம்பட்டி களவுத்தியை கொண்டு பரசுவாங்க.
மட்டம் படுத்துவாங்க.
ஆமாம், இப்போ காலங்கள் மாறி போய் எல்லாருமே நடுவை போடுறாங்க.
ஆ, ஆ. ஆ.
நடுவைனா நான் மழை பெஞ்சிச்சு இந்த வட்டம் நமக்கு விளைஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு அவங்கவுங்க பிஞ்சையில் ஒரு 10க்கு 20 சரடி அகலத்துலேயோ இல்லை ஒரு அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி இடத்த மம்பட்டிட்டு கொத்தி தண்ணி பாய்ச்சி அதில் தொளி கிளி அடித்து அந்த விதையை போட்டுருவாங்க.
ம். ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ.
ஒரு 21 நாள் கழித்து அதவே பிடுங்கி மறுபடியும் இந்த பாய்க்குள்ள நிலங்கள்லாம் தொளி மாதிரி அடித்து அதில் அந்த நடுவை போடுவாங்க.
ஆ. ஓஹோ!
அந்த நாற்று ஏன்னா ஏற்கனவே அங்கே கொஞ்சமாக தான் போட்டிருப்பாங்க.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ.
அது எடுத்து பிரிக்கும்போது இது நல்லா கவர் வச்சு நிறைய வந்துடும்.
வந்துரும். ஆ, ஆ.
ஆமாம், இப்போ வந்து பெரும்பாலும் நடுவை தான் நடுறாங்க.
ஓஹோ! இப்போ வந்து இத்தனை ஏக்கர் பரப்பளவுல வந்து நெல்லு விளைஞ்சிரும் அப்படிங்கிறத வந்து நீங்க அந்த நீர பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்களா? எவ்வளோ அளவு கொள்ளளவு பார்த்து?
ஆமாம், அதுக்கு எங்களுக்கு இப்படி ஒரு காலகாலம் எங்களுக்குள்ள அனுபவத்தில் வந்து இங்கே கிழக்கு ஒரு பாலம் இருக்குது ரோட்டில், அந்த பாலத்தை தொட்டுச்சுன்னா நெல் விளைஞ்சிரும்.
ஆ. சரி. ஓ! அதுதான் உங்க கணக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த இந்த அளவு கொள்ளளவு இருக்கு. கண்டிப்பா விளைஞ்சிரும் அப்படின்ற மாரி சொல்லிருவீங்க.
என்னோடய அறிவுக்கு எட்டின வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷத்துக்கு முன்னால் கலங்கள் தத்திருக்கு.
ம். ஆ.
அதாவது எங்கள் குளம் நிறைஞ்சு தண்ணி வெளியேறிருக்கு.
ஓஹோ! ஆஹா! ஆ.
அப்போ வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நெல் போட்டு எடுத்திருக்காங்க.
ஆஹா!
அதாவது 2 போகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
2 போகம்பாங்க அத. ஆ. ஆ. சரி.
அதுக்கடுத்த காலகட்டங்களில் அந்த நெல் விளைஞ்சு முடிஞ்ச உடனே எல்லாருமே சோளம் போடுவாங்க.
சரி.
இப்போ காலங்கள் பருவங்கள் மாறின உடனே மழை பெரும்பாலும் இல்லைங்கிறதுனால அங்கங்கே கிணறு இருக்க விவசாயிக மற்ற பயிர் எதுனாலும் வச்சுக்கிறாங்க, காய்கறிகள் எதுனாலும் போட்டுக்குருவாங்க.
இல்ல. ஆ, ஆ. சரி.
நெல் இந்த இப்போ கிணறு இல்லாதவங்களுக்கு வந்து மழை பெஞ்சு குளம் நிறைஞ்சாதான் நெல் விளைச்சல் அவங்களுக்கு.
ஓஹோ! அப்படிதான்.
ஆமாம், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ஆ.
இந்த தண்ணியோட அளவு இந்த பாலத்தை தொட்டுருச்சு அப்படின்னா நெல் விளைஞ்சிருங்கிற.
ஆ. இப்ப 45 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பாலத்த தொட்டுச்சுன்னு சொல்றீங்க.
ஆமாம், அதுக்கடுத்து நம்பிருக்கு.
இதுக்கு இடையில ரொம்பவே இல்லையா? ஆ.
நான் சொன்ன இந்த அளவு தான்.
கலிங்கல் போகல.
இந்த கலுங்கல் போகாமல் அந்த பாலத்தை கொஞ்சம் கிழக்கிட்டு அந்த பாலத்தை தொட்டு
ஆ. ஆ, ஆ.
சில காலங்களில் தண்ணி ஒரு குறிப்பிட்ட அளவு இங்கே வந்து இந்த வருஷம் விளையாதுங்கிற கணக்கிலே வரும். அந்த வருஷம் நெல் இல்லாமையும் போகும்.
போகும். அது முன்கூட்டியே கணிச்சிருவீங்க.
ஆமாம், இவ்வளோ தண்ணி கழிச்சிருவோம் நாங்கள்.
நீர பத்தி.
ஆமாம்
இப்ப எவ்வளோ அதாவது விளைச்சலுக்கு தகுந்த மாரி நீங்க வந்து அந்த நெல்ல வாங்கியிருக்கீங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
எவ்வளோ எப்படி அந்த கணக்கிடுவீங்க நீங்க அத?
கணக்குங்கிறது அதான் சொல்கிறோம்ல, 10 மரக்கான்னு சொல்கிறாங்க இல்லையா.
ஆ. ஆ.
இப்போ உங்களை ஐயா எவ்வளோ இடம், ஏன்னா நாங்கள் வசூல் பண்ணும்போதே அந்த இடம் எவ்வளோ இடம் சொல்லியிருப்பாங்க எங்கிட்ட.
ஓ! உங்களுக்கு தெரியும் அந்த கணக்கு.
ஆமாம், இப்போ எல்லா லிஸ்ட்டும் அது என்கிட்ட இருக்குது.
ஓ! சரி.
இந்த ஊரில் யாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 55 56 பேருக்கு இருக்குது.
ம். ஓஹோ!
அவ யாருக்கு எவ்வளோ இடம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆஹா.
அதை நாங்கள் லிஸ்ட்லேயே வச்சுருக்கோம். இன்னாருக்கு இவ்வளோ இடம், இத்தனை மரக்கா இத்தனை மரக்கான்னு.
சரி, சரி. ஓஹோ!
அவங்க 2 மரக்கா குறைச்சி சொன்னாலும் உங்களுக்கு இவ்வளோ மரக்கா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ. ஆ, ஆ. ஆ.
அது நெல் வாங்க போகும்போது அதை கேட்போம்.